விஜயை விளாசிய ஓவியா அப்படின்னு ஒரு செய்தி ஒன்று வெளியாயிருந்தது. அந்த செய்தியில் என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா, இன்று காலை அன்பான கரூர் மக்களுடன் ஒரு செல்ஃபி எடுத்தேன். பாதிக்கப்பட்ட நாற்பத்தோரு பேருக்காக தைரியமாக குரல் கொடுத்ததற்காக நீங்கள்தான் தமிழ் சினிமாவின் உண்மையான கதாநாயகி என்று அவர்கள் என்னிடம் சொன்னார்கள். விஜய் அரசியல் ஆதாயத்திற்காக மக்களை பயன்படுத்துகிறார் என்பதை அவர்கள் அனைவரும் ஒப்புக்கொள்கிறார்கள். உங்கள் தைரியத்தில் அவர், அதாவது விஜய் வந்து ஒரு சதவிகிதம் கூட இல்லை என்றனர் அப்படின்னு நடிகை ஓவியா சொல்லியிருக்காங்களாம். அந்த செய்தி ஒன்று வைரல் ஆயிட்டிருக்கு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்த சம்பவம் நடக்கும்போதே ஓவியா வந்து ஒரு ஸ்டேட்டஸ் ஒன்று வச்சுருந்தாங்க, அரெஸ்ட் விஜய் அப்படின்னு சொல்லி. அதுக்கே விஜய் ரசிகர்கள் வந்து ஓவியாவை பயங்கரமாக சாடிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து கரூருக்கே போய் பார்த்து கரூர் மக்களிடம் பேசி புகைப்படமும் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க ஓவியா. அது மட்டும் இல்லாமல் விஜய் பற்றி கரூர் மக்கள் இப்படி சொல்லியிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்களா? இது பற்றிய உங்களுடைய கருத்தை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.